ஹலோ மக்களே, பேபி கார்ன் வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாமா? ஈவினிங் ஸ்நாக் மட்டும் கிடையாது, சாம்பார் சாதம், தயிர் சாதத்து கூட இந்த ரெசிபி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிற மெஷர்மெண்ட் வந்து ஒரு பேக்கெட் பேபி கார்னுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறப்ப இதை அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்மளோட பேபி கார்னை குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த மாவில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து தனி மிளகாய் தூள் தான் சேர்க்கணும், குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. காரம் உங்கள் வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ஆட் பண்ணாதீங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஈரத்துலேயே ஃபஸ்ட்டு நம்மளுடைய மாவு எல்லாத்தையுமே பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு உங்களுக்கு வந்து அதில் மாவு வந்து சரியாக வந்து உங்களுக்கு ஒட்டலை அப்படின்னா மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூனாக வந்து விட்டு நீங்கள் இந்த மாவு பிசைஞ்சுக்கலாம். வீடியோவில் காட்டுற அளவுக்கு மாவு அதில் கோட்டாக இருந்தால் போதும். ஜாஸ்தியாக மாவு இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்மளோட பேபிகார்னை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிங்கனாலே உங்கள் பேபிகார்ன் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ்லேருந்து இறக்கிடுங்க. இப்போ இதை இப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லை நான் அடுத்ததாக செய்ய போகிற மசாலா கோட் பண்ணியுமே வந்து சாப்பிட்லாம். ரெண்டு மெத்தட்லேயுமே வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே வானலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் குழம்பு மிளகாய் தூள் தான் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக புளிக்காத தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு ஒரு ரெண்டே நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப ஜாஸ்தி நேரம் கொதிக்க தேவையில்ல. நம்மளுடைய இந்த பேபிகார்னையுமே வந்து சேர்த்துட்டு நல்லா ஜாஸ்தியாக பெப்பர் தூவி இறக்குனிங்கன்னா உங்களுடைய பேபிகார்ன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும்.